வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்கழி மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் விதிமுறைகள் உள்ளன. இது தவிர இந்த மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதுமான விஷயங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இவற்றை முழுமையாக கடைபிடித்தால் மார்கழி மாதத்தில் வழிபட்ட முழு பலனையும் நாம் பெற முடியும். மார்கழி மாதம் என்பது மிகவும் விசேஷமான மாதமாகும். சூரிய பகவான் குருவின் வீடான தனுசு ராசிக்குள் பயணம் செய்யும் மாதம். அதனால் இது குருவின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். வழக்கமாக கோவில்களில் காலையில் திருப்பள்ளி எழுச்சி எனப்படும் சுப்பிரபாதம் பாடித்தான் இறைவனை துயில் எழுப்புவார்கள். அருகில் உள்ள கோவில்களில் இந்த பாடல்களை கேட்டு நாமும் கண் விழித்திருப்போம். ஆனால் பக்தர்கள் அனைவரும் தேடிச் சென்று பகவானை புகழ்ந்து பாடி எழுப்பும் மாதம் மார்கழி மாதமாகும். மார்கழி மாதத்தில் தான் குருசேஸ்திர போர் நடைபெற்றது என புராணங்கள் சொல்கின்றன. இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் என கதைகள் சொன்னாலும் உண்மையில் வெற்றி பெற்றது பகவானும் அவன் நிலை நிறுத்த நினைத்த தர்மமும் தான். இறைவனின் துணையுடன் நாமும் வாழ்வில் எதிர்கொள்ளும் போராட்டங்களை, பிரச்சனைகளை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்குரிய மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் அனைவரும், குறிப்பாக பெண்கள் என்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து வாசலில் கோலமிட்டு பூஜை செய்துவிட வேண்டும். மார்கழியின் 30 நாட்களும் தினமும் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். காலையில் எழுந்தவுடன் முன் வாசல் கதவை திறக்க பிறகுதான் பின்வாசல் கதவை திறக்க வேண்டும். அப்படி திறக்கும் போது கஜலட்சுமி என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி திறக்க வேண்டும். வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதில் செம்பருத்தி பூவை வைத்து அலங்கரிக்க வேண்டும். காலையில் நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது நெய்விளக்கோ நல்லெண்ணெயோ பஞ்சக்கூட்டு எண்ணெயோ அல்லது வழக்கமான நீங்கள் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். மாலையிலும் நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண வயதில் இருக்கும் பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் மார்கழி மாதம் காலையில் விநாயகருக்கு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். தினமும் காலையில் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரங்கள் பாடுவது சிறப்பு. தினமும் கந்த சஷ்டி கவசம் கேட்பதும் படிப்பதும் உயர்ந்த பலனை தரும்.
நம்மால் முடிந்த அளவிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மாலை நேரத்தில் தலைவாரக்கூடாது. அதேபோல் மாலை நேரத்தில் தலைமுடியை விரித்து விட்டபடி இருக்கக்கூடாது. வாசலுக்கு அருகில் அமர்ந்து மற்றவர்கள் பற்றியும் புறம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இது வீட்டிற்குள் லக்ஷ்மி வருவதை தடை செய்யும். விளக்கேற்றும் வேளையில் சத்தமாக பேசுவது, அமங்கலமான வார்த்தைகளை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மார்கழி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்களை அலட்சியம் கேலி செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்களின் விரதம் நிறைவடைய நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திற்குள் பிறகு தூங்கக்கூடாது. புது வீடு குடி போவது, பால் காய்ச்சுவது, வீடு காலி செய்வது போன்றவை வீடு தொடர்பான பணிகளை செய்யக்கூடாது. முதல் நாள் இரவே வாசலில் கோலமிடுவதை பெண்கள் தவிர்க்க வேண்டும். காலையில் தான் கோலமிட வேண்டும்.
இப்பேற்பட்ட சிறப்பு தகவல்களை நம் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிந்திட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட வேறொரு தகவலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.